வணக்கம் விவசாய சொந்தங்களே, இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு அருமையான பதிவோட தான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாம பெல் ஐக்கான ஆல்ல போட்டுங்க. அப்பதான் நம்ம போடுற விவசாய வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் கிடைக்கும். நீங்க ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம என்ன சொல்ல வரோன்றது உங்களுக்கு தெளிவா புரியும். இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வேர்க்கடலைக்கான களைக்கொல்லி தான், பெண்டிமெத்திலின்னு சொல்லக்கூடியது. இது பாத்தீங்கன்னா முப்பது ஈசி ஒரு லிட்டர் மருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பத்து டேங்க் வீதம் அடிக்கலாம். இது பாத்தீங்கன்னா நீங்க ஒரு டைம் அடிச்சுட்டு போயிட்டீங்க, திருப்பி மருந்து மீந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க மேலேயே திருப்பி ஸ்ப்ரே பண்ணீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு செடிகளுக்கு கெடுதல். அது மட்டும் இல்லாம களை கட்டுப்பாடு எவ்வளவு நாள் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பதினஞ்சு நாள் வரைக்கும் உங்களுக்கு புதுசா எந்த களைகளும் முளைஞ்சு வராது. சோ இது பாத்தீங்கன்னா ஒரு மிதமான களைக்கொல்லி தான். சோ கன்ஃபார்மா அந்த மருந்து நீங்க அடிக்கலாமான்னு கேட்டே கன்ஃபார்ம் அடிக்கலாம். அது மட்டும் இல்லாம உளுந்து, பச்சை பயிறு இந்த செடிகளுக்கெல்லாம் நீங்க கன்ஃபார்மே அடிக்கலாம். அது மட்டும் இல்லாம மார்க்குன்னு சொல்லக்கூடிய எந்த மருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சிறப்பான வேர்க்கடலைக்கு ஒரு சிறப்பான நிரந்தர களைக்கொல்லி அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த மார்க்குன்னு சொல்லக்கூடிய மருந்து. வேர்க்கடலையின் களை மேலாண்மைன்னு பாத்தீங்கன்னா வேர்க்கடலை போட்ட மூன்றாம் நாள் நீங்க வந்து களைக்கொல்லி அடிக்க ஆரம்பிச்சணும். அதுக்கு மேல நீங்க அடிக்கக்கூடாது. ஏன்னா நம்ம உள்ள இருக்கிறது மலாட்டை முளைச்சு வந்துடும். சோ அதனால பாத்தீங்கன்னா நீங்க அடிக்க தேவையில்ல. ஒரு ஏக்கருக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு மார்க்கு இல்ல ஸ்ட்ரோக்ரோம் அப்படின்னு சொல்லக்கூடியது பன்னெண்டு கிராம் இருக்கும் ஒரு பாக்கெட்டோட. அந்த பாக்கெட் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு பாத்தீங்கன்னா பத்து டேங்க் வீதம் நீங்க அடிக்கலாம். இதே காரணம் தாங்க நீங்க களைக்கொல்லி அடிச்சது மேலே திருப்பி நீங்க களைக்கொல்லி அடிச்சீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு முளைச்சு வரும் மலாட்டைக்கு பாத்தீங்கன்னா வேர்க்கடலையில பாத்தீங்கன்னா உங்களுக்கு கருகல் இருக்கும். ஸோ அதனால நீங்க ஒரு டைம் அடிச்சிட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மருந்து மீந்துருச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா திருப்பி மேல ஸ்ப்ரே பண்ணாதீங்க, விட்டுருங்க. மருந்து மீந்தா நீங்க அதை அடிக்காதீங்க, எங்கேயாச்சும் பள்ளம் தோண்டி கீழே கூட ஊத்திருங்க. ஸோ பத்து டேங்க் கரெக்டா அடிங்க, பொறுமையா கூட அடிச்சுக்கோங்க. ஆனா வேகமா அடிச்சுட்டு திருப்பி சரியா அடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு மேலேயே ஸ்ப்ரே பண்ணாதீங்க. அது நம்மளுக்கு பெரிய ஒரு டிஸ்அட்வான்டேஜ், அது மட்டும் இல்லாம பெரிய மைனஸ் பாயிண்டா வந்து நின்றுடும். அது மட்டும் இல்லாம களை கட்டுப்பாடு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஈரப்பதம் இருக்கிற டைம்ல நீங்க அடிக்கணுங்க. நீங்க மலாட்டை போட்ட மறுநாள் ரெண்டு நாளுக்குள்ள ஈரம் இருக்கும். ஸோ நீங்க மலாட்டை போட்டு மறுநாளே அடிச்சீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே ரிசல்ட் இருக்கும். அது மட்டும் இல்லாம ஈரப்பதம் இல்லாத நீங்க வேர்க்கடலைக்கு மழை மருந்து அடிச்சீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா களைக்கொல்லி வந்து கேட்காது. அது மட்டும் இல்லாம இந்த மருந்து அடிச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பது நாள் வரைக்கும் உங்களுக்கு அந்த களைகள்ன்றதே வராது. சோ நீங்க மத்த மத்த மருந்து அடிச்சீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா களை வரும். இதுவே இதுவே நீங்க பெண்டிமெத்தின் அடிச்சீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு பதினஞ்சு நாளுக்கு மேல புதுசா எப்பயாச்சும் மழை மழை வந்துச்சோ இல்ல நீங்க தண்ணி கட்டிங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா புதுசா களைகள் முளைஞ்சு வந்துடும். அதனால நீங்க அதை செய்யக்கூடாது. நீங்க அந்த மருந்து அடிச்சீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பதினஞ்சாவது நாள் நீங்க களை வெட்டுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மருந்து நீங்க அடிச்சீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பது நாள் வரைக்கும் களை வெட்டவே தேவையில்லை. நீங்க ரெண்டாம் களை டைரக்டாவே வெட்டி செடிக்கு மண் அணைச்சு விட்டுடலாம். அது மட்டும் இல்லாம மருந்து அடிச்சதுக்கு மேல நீங்க திருப்பி திருப்பி அடிச்சீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அது ஒரு மிக்க தவறு. எல்லாத்துக்கும் எல்லா மருந்துக்குமே அதுதான். நீங்க ஒரு டைம் பயன்படுத்த மருந்து திருப்பி திருப்பி மேல அடிச்சீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு செடிகள் ஃபால்ட் வரும். ஸோ நிறைய விவசாயிகள் பாத்தீங்கன்னா மருந்து அடிப்பாங்க, என்னோட செடிகள் வந்து ககிர் கருகி வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க மூன்று நாளுக்குள்ளேயே அடிச்சிடணும். மூன்று நாளுக்கு மேல போனா உங்களுக்கு கருகல் வரும். ஸோ அதே மாதிரி நீங்க அடிச்ச மருந்தை திருப்பி மேல மேல அடிச்சீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு கருகல் வரும். அது மட்டும் இல்லாம எந்த பருவங்களை களைக்கொல்லி அடிக்கலாம்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா பருவங்களையும் அடிக்கலாங்க. இப்போ நம்ம எந்தெந்த பருவம் நடுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கார்த்திகை பட்டத்துல நடுவோம், சித்திரை பட்டத்துல நடுவோம், ஆடி பட்டத்துல வந்து போடுவோம். ஸோ இந்த மூன்று பருவங்களையும் வந்து நம்ம வேர்க்கடலை அதிகமா பயிர் செய்ய மாசங்கள் பாத்தீங்கன்னா இந்த மூன்று மாதங்கள் தான். இந்த மூன்று மாதங்களையும் களைக்கொல்லி அடிக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அடிக்கலாங்க. அதனால எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. சிலவங்க சொல்லுவாங்க சித்திரை வைகாசி சித்திரை மாசத்துல போடுற மலாட்டை வந்து அடி களைக்கொல்லி அடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படிலாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் அடிக்கலாம். அவங்க சொல்லுவாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அடிக்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த மருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஒரு விவசாயிகளுக்கு ஒரு வரப்பிரசாதனம் கூட சொல்லலாம். நீங்க இதனால ஈல்டு பாதிக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஈல்டுல வந்து எந்த ஒரு பாதிப்பும் வராது. களையில்லா ஒரு கைடி கா கார்டு இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க இந்த மார்க்கை யூஸ் பண்ணுங்க, இல்லைன்னா ஸ்ட்ராங் ரோம் யூஸ் பண்ணுங்க. இது இது ரெண்டுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு களைக்கொல்லி தான். டிக்ளோரூசம்னு சொல்லக்கூடிய ஒரு கெமிக்கல் பாத்தீங்கன்னா எண்பது பர்சன்டேஜ் உள்ள ஒரு கெமிக்கல் இதுல ஆட் ஆயிருக்கும். ஸோ அதனால உங்களுக்கு எண்பது பர்சன்டேஜ் இருக்கிறதால உங்களுக்கு களைகள் வந்து முற்றிலும் கட்டுப்பால கட்டுக்குள்ள கொண்டு வந்துடும். அது மட்டும் இல்லாமல் பெண்டி மெத்தட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு முப்பது சதவீதம் தான் இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு எண்பது சதவீதம் இருக்கிறதால உங்களுக்கு செடிகளுக்கு எதனா ப்ராப்ளம் வருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராப்ளம் வராது, சைடு எஃபெக்ட் வராது. இன்கேஸ் நீங்க வந்துட்டு நம்ம போட்ட மலாட்டை போட்ட கொல்லிகள்ல கயனிகள்ல மலாட்டை முளைஞ்சு வருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மலாட்டைக்கு எந்த ஒரு கெடுதலும் வராது. இது பார்த்தீங்கன்னா செலக்டிவ் ஹெர்பிசைடு மாதிரி தான் வேர்க்கடலைக்கு. ஸோ அது மட்டும் இல்லாம முதல் களையே நீங்க வெட்ட தேவையில்லைங்க. ஃபர்ஸ்ட் நம்ம என்னன்னா மலாட்டை போட்ட பதினஞ்சு நாள்ல நீங்க வந்து முதல் களையை ஸ்டார்ட் பண்ணிடணும். ஸோ அந்த களை நீங்க வெட்டலாமா அப்படிங்கிறதுங்க களை வெட்ட தேவையில்ல. களைக்கொல்லி அடிப்பதால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ஆறாயிரம் லாபங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா மேக்சிமம் ஒரு முப்பது ஆள் தேவைப்படுங்க களை வெட்டுறதுக்கு. ஸோ அதிகப்படியான களைகள் இருந்துச்சுன்னா உங்களுக்கு நாற்பது ஆள் கூட போகும். ஒரு ஆளுக்கு நீங்க இரநூறு ரூபாய் வீதம் கால்குலேட் பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட முப்பது ஆளுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் வீதம் வந்துடும். ஸோ அந்த ஆறாயிரம் ரூபாய் பார்த்தீங்கன்னா மொதல் களை வெட்டுறது நீங்க வெட்டவே தேவையில்ல, அந்த ஆறாயிரம் ரூபாய் உங்களுக்கு லாபம். அது மட்டும் இல்லாம சில விவசாயிகளை பார்த்தோன்னா மருந்து அடிச்சா நம்மளுக்கு செடி கருகி போயிடும், ஈல்டு வல்லாம வந்து கம்மியாயிரும், மகசூல் வந்து ரொம்ப கம்மியாயிடும் அப்படின்னு நினைச்சிட்டு சில விவசாயிகள் வந்து அடிக்கிறதே இல்லை. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா பதினஞ்சாம் நாள் களை வெட்ட சொல்ல விவசாயிகளுக்கு ஆளும் வர்றதில்லை. ஸோ அந்த டைம்ல நம்ம கரெக்டான பருவத்தில் நீங்க களை வெட்டி உரம் கொடுத்து மண் அணைச்சாதான் உங்களுக்கு அதிகப்படியான மகசூல் கிடைக்கும் வேர்க்கடலையில பொறுத்த அளவுக்கு. ஸோ இதெல்லாம் கரெக்டான பருவத்தில் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க நீங்க வேர்க்கடலைக்கு நீங்க களைக்கொல்லி அடிச்சுட்டு நீங்க பதினஞ்சு நாள் கூட நீங்க மொத களை வெட்டிட்டு அதுக்கப்புறம் நாற்பதாம் களைக்கு நாற்பதாம் நாள் வெட்டுற களைக்கும் நீங்க மண் அணைச்சு விட்டுக்கலாம். அது பிரச்சனையே கிடையாது. உங்களுக்கு களைக்கொல்லி ஒரு எதிர்ப்பே கிடையாது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க களைக்கொல்லி அடிச்சுங்க, இப்ப அதிகப்படியான களைகள் இருக்கும், கரம்பா இருக்கும், அதிகப்படியான களைகள் வந்துடும். ஸோ அதனால நீங்க களைக்கொல்லி அடிச்சிட்டிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு களைகள் இருக்காது. அதுக்கப்புறம் நீங்க பதினஞ்சா நாளும் களை வெட்டிக்கலாம். இல்லை அப்படி நம்ம வெட்ட முடியல, ஆள் இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பது நாள் கூட நாற்பதாவது நாள் கூட நீங்க வெட்டிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உளுந்து சாகுபடி செய்யற விவசாயிகள் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரி வர களைக்கொல்லி அடிக்காத விடுறதால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கைனில பார்த்தீங்கன்னா அதிகப்படியான களைகள் வந்து, ஏன்னா உளுந்து சாகுபடியில பெரும்பாலான விவசாயிகள் பார்த்தீங்கன்னா மருந்து அடிக்க மாட்டாங்க, களைக்கொல்லி அடிக்க மாட்டாங்க, களையும் வெட்ட மாட்டாங்க. ஸோ அப்படியே விட்டுருவாங்க. ஸோ அந்த விவசாயிகளுக்கு தான் இந்த பதிவு. ஸோ என்னன்னா நம்ம வம்மன் எட்டு உளுந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான மகசூல் தர ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உளுந்துல வம்மன் எட்டு தான். ஸோ அந்த ரகத்துக்கு நம்ம பெண்டிமெத்திலின்னு சொல்லக்கூடிய இந்த மருந்து கண்டிப்பா அடிக்கலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்டும் வராது. களைகள் வந்து முற்றிலும் கட்டுப்பா கட்டுக்குள்ள வந்துடும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முளைந்து வர களைகள் எதுவுமே உங்களுக்கு முளையாது. ஸோ ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மண்ணில் அடிக்கக்கூடிய மருந்து பார்த்தீங்கன்னா அது டைரக்டா போய் விதை மேலே பட்டாலோ இல்லை உள்ள இருந்து முளைஞ்சு வர குருத்துல பட்டு இருந்துச்சு அப்படி படுருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா களைகள் எல்லாமே கருகி போயிடும், களைகள் செத்து போயிடும். அது மட்டும் இல்லாமல் பெண்டிமெத்தில் அடிச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதுவே நீங்க வேர்க்கடலைக்கு வந்து பெண்டிமெத்திலின் வேணாம், நீங்க உளுந்துக்கு கண்டிப்பா நீங்க பெண்டிமெத்தில் அடிக்கலாம். நீங்க வேர்க்கடலைக்கு இந்த ஸ்ட்ராங் ரோம் அப்புறம் இந்த மார்க் அடிச்சிங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா செடிகள் வந்து உங்களுக்கு அதிகப்படியான கருகள் இருக்கும். ஸோ அந்த கருகள் இருக்கக்கூடாது அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க பெண்டிமெத்திலின் அடிச்சா நல்லது. உளுந்து விவசாயிகள் நினைவுல வச்சுக்கோங்க, நீங்க ஸ்ட்ராங் ரோமோ இல்ல வாமோ இல்ல மார்க்கோ இதை வாங்கி அடிக்காதீங்க. அடிச்சிங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு சைடு எஃபெக்ட் கிடைக்கும், சைடு எஃபெக்ட் வரும். ஸோ நீங்க அதுவே நீங்க பெண்டிமெத்தின் அடிச்சிங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. உங்களுக்கு வெள்ளாமையும் அதிகப்படியான வெள்ளாமை கிடைக்கும். அது மட்டும் இல்லாம உளுந்து விவசாயத்துல நீங்க அதிகப்படியான ஏக்கருக்கு பாத்தீங்கன்னா பத்து குவிண்டால் வரைக்கும் நீங்க மகசூல் எடுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க கலைக்கு கலை மேலாண்மை ரொம்பவே முக்கியம். நீங்க களை எடுத்தாலும் சரி, இல்ல நீங்க களைக்கோழி அடிச்சாலும் சரி, உளுந்து விவசாயிகள் மனசுல வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாம இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாம அது மட்டும் இல்லாம வீடியோ பார்த்துட்டு இருக்க விவசாயியாக நீங்க என் சேனலை கொஞ்சம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாம அடுத்தபடியா நம்ம உங்களுக்கு விவசாயத்துல எந்த ஒரு டவுட் இருந்தாலும் மறக்காம என்னோட கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம நம்மளுக்கு விவசாய குரூப் ஒன்று இருக்கு, வாட்ஸ்அப் குரூப். அதனோட லிங்க் நான் கீழே கொடுக்குறேன், மறக்காம அதுல ஜாயின் பண்ணிடுங்க. ஏன் ஜாயின் பண்ணுங்க அப்படின்னு சொல்றேன்னு பாத்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அன்றாட இப்ப போற மார்க்கெட் விலை என்ன, நெல் விலை என்ன, மலாட்டை விலை என்ன, உளுந்து விலை என்ன, அதுக்கப்புறம் காய்கறிகள் விலை என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மறக்காம இதுல பாத்தீங்கன்னா அப்லோட் பண்ணுவோம். ஸோ அதை பார்த்து நீங்களும் பயன்பெறலாம். எந்த பருவத்துக்கு எந்த பயிர் பண்ணலாம், எது எந்த டைம்ல எடுத்துட்டு போய் போட்டா ரேட்டு போகும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கும் தெரியும். மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணிட்டு லைக் பண்ணிடுங்க. பாய், டாடா. உங்களிடம் நான் விடைபெறுகிறேன். கிராம.